வணக்கம், welcome to NCS Fashion. இன்றைக்கி நம்ம வந்து சேனல் என்ன பார்க்க போகிறோங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 10 நாள் டைலரிங் ஃப்ரீ டைலரிங் கிளாஸ் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அது இன்னிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து மொதல் நாள் கிளாஸ். இந்த மொதல் நாள் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பான எம்மிங்கு, ரெண்டு விதமான எம்மிங் பண்ணுறது எப்படி, பட்டன் கட்டுறது எப்படி, கொக்கி கட்டுறது எப்படி, அதுக்கான லூப் வைக்கிறது எப்படி, காஜா பண்ணுறது எப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஃபைனல் வரைக்கும் நீங்கள் பாருங்கள். ஃபைனல் வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிளாஸ் இருக்குது, அது கடைசியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்மிங் பண்ணுறது பாருங்கள். ஒரு கிளாத் எடுத்துகிட்டு இப்படி ரெண்டு ஃபோல்டாக மடிச்சுக்கோங்க. இப்படி ரெண்டு ஃபோல்டாக மடிச்சுட்டு இப்படி வந்து கை இந்த வந்து பெருவிரலை இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு இன்னொரு விரலை இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்படி ஊசிக்குள்ளே, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஊசி ஓட்டைக்குள்ளே ஒரே ஒரு நூல் தான் விடணும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள் நூலாக தெரியும். இப்படி இந்த மாதிரி டபுள் நூலாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்மிங் பண்ணுறது இது வந்து first type of method hemming. இங்கே பாருங்கள், கீழே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கீழே இருக்க துணியில் கொஞ்சம் லைட்டாக ஒரே ஒரு ரெண்டு நூல் அளவுக்கு எடுத்து மேலேயும் அதே மாதிரி இப்படி. நெக்ஸ்ட்டு பக்கத்துலேயும் அதே மாதிரி தான். பாருங்கள், உங்களுக்கு வந்து இப்போ ஈஸியாக வரணும்னு தெரியுன்றதுனால நான் கொஞ்சம் நிறையா கேப் எடுத்து கேப் எடுத்து வந்து போடுறேன். இந்த எம்மிங் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸோட கை எம்மிங் பண்ணுறதுக்கு, நெக் எம்மிங் பண்ணுறதுக்கு இதெல்லாம் எம்மிங் வந்து யூஸ் ஆகும். சாரீ ஃபால்ஸ் எம்மிங் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இந்த எம்மிங் யூஸ் ஆகும். இது வந்து ஃபஸ்ட் டைப் ஆஃப் எம்மிங். பாருங்க, தூரமாக வச்சுக்கலாம். இது வந்து நம்மளுக்கு இவ்வளோ தூரம் தேவையில்லை. ஃபஸ்ட்டு ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு தான் வந்து நீங்கள் வந்து இவ்வளோ தூரமாக எடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்சம் பக்கமாக, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த எம்மிங் பொறுத்த வரைக்கும் ஒரு 1/4 இன்ச்சு தான் கேப் பண்ணணும், அதிகமாகலாம் விடக்கூடாது. உங்களுக்கு அவ்வளோ சிரமமாக இருந்துச்சுன்னா ஒரு கால் கால் இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு ரெண்டே ரெண்டு, அதாவது ரெண்டு நூல் தான் எடுக்கணும். மேலே அதே மாதிரி ஒரு ரெண்டு நூல் எடுக்கணும். இந்த மாதிரி வந்து எம்மிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து டைலரிங்கே பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து இந்த எம்மிங். இந்த எம்மிங் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து நீங்கள் டைலரிங்கில் வந்து அடுத்தடுத்து எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா எம்மிங் தான் வந்து நம்ம கற்றுக்கணும். இந்த மாதிரி ஒரு கிளாத் எடுத்து மடித்து நீங்களே வந்து இந்த மாதிரி எம்மிங் பண்ணுங்கள். இந்த மாதிரி எம்மிங் பண்ணி கற்றுக்கோங்க.
இது வந்து ஃபஸ்ட் டைப் ஆப். இது வந்து ஃபஸ்ட் டைப் ஆப் வந்து இந்த வந்து எம்மிங் முடிஞ்சதுங்களா. அடுத்த டைப்பு எப்பயுமே முடிஞ்சோடனே இந்த மாதிரி வந்து ஒரு லாக் பண்ணிவிடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா நூல் முடிச்சு போடலாம் இருக்குங்களா, இந்த விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த விரல் இப்படி வச்சு இப்படி ஒரு சுற்றி சுற்றி இப்படி திரித்து இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா முடிச்சு வந்துடும். இவ்வளோதான் வந்து முடிச்சு போடுறது. இப்போ இன்னொரு டைப் ஆஃப் எம்மிங் சேம் அதே மாதிரி எப்படி மடிக்க சொன்னோம் அதே மாதிரி மடிங்க. இப்படி மடிச்சுக்கிட்டு சேம் அதே மாதிரி தான். இந்த எம்மிங் வந்து பார்த்தீங்களா நம்ம ஆஃப் இன்ச்சு இல்லை 1 இன்ச்சு கேப்பில் கூட இந்த எம்மிங் போடலாம். அந்த எம்மிங் தான் வந்து நான் 1/4 இன்ச்சு கேப் போட சொன்னேன். இதுக்கு வந்து நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு 1 இன்ச் அளவு கேப்பில் கூட இந்த எம்மிங் போடலாம். இப்போ பாருங்கள், சேம் அதே மாதிரி தான் விட்டு இதில் என்னன்னா இப்படி ஊசிக்குள்ளே லாக் பண்ணிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த முடிச்சு போடுற மாதிரி இந்த எம்மிங் வரும். மேக்ஸிமம் இந்த எம்மிங் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் நெக்குக்கு வந்து இது யூஸ் பண்ணுவாங்க ஒரு சிலர். அந்த எம்மிங் பிடிக்காதவங்க இது பண்ணுவாங்க. இது எதுக்கு பிடிக்குதுன்னா அது கொஞ்சம் லேட் ஆகும் சின்ன சின்ன எம்மிங்காக பண்ணுறதுக்கு. இது வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதனால் வந்து இந்த எம்மிங் யூஸ் பண்ணுவாங்க. இது பண்ணிக்கலாம். இப்படி த்ரெட்டை வந்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்படி போட்டு கூட ஊசி இப்படி விட்டு எடுத்திங்கன்னா இப்படி கூட லாக் ஆகும். இப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் நார்மலாக அந்த இன்னொரு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சொன்னாங்களா அந்த எம்மிங் மாதிரி இப்படி பண்ணிவிட்டு இப்படி நூல் இப்படி போட்டிங்கன்னா கூட இது வந்து லாக் ஆயிரும். இந்த மாதிரி எம்மிங் ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு எம்மிங் வந்து நீங்கள் ட்ரைன் ஆகிக்கோங்க. ஒரு கிளாத் எடுத்து இந்த மாதிரி மடித்து நீங்கள் நாலா பக்கமும் மடித்து நீங்கள் வந்து போட்டு போட்டு பார்த்துட்டே இருந்தீங்களா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இது எம்மிங் தெரிஞ்சிடும். இது ரொம்ப ஈஸி, அவ்வளோ எல்லாம் எதுவும் சிரமப்பட வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியாக இதை வந்து போட்டுடலாம். இது வந்து முடிச்சு போட்ட மாதிரி இந்த எம்மிங் வந்துடும். இது ஒரு 3 சுற்றி சுற்றி லாஸ்ட்டு ஃபைனலாக ஃபினிஷிங் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா, இந்த எம்மிங்குக்கு இந்த எம்மிங்க்கு உங்களுக்கே இப்போ டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த எம்மிங்கு இந்த எம்மிங் பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். உங்களுக்கு எந்த எம்மிங் விருப்பமோ அந்த எம்மிங் எல்லாத்துக்கும் நம்ம போட்டுக்கலாம்.
ஷர்ட் பட்டன் வந்து பார்த்தீங்களா, இப்போ நம்ம ஷர்ட்டில் எந்த இடத்துல பட்டன் வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து இப்படி வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஹோல்ஸ் இருக்கும். இப்போ வந்து கீழே இருந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊசி இந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊசிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 2 நூல் ஒன்றும் ஊசி இந்த காதுக்குள்ளே 2 நூல் விட்டிங்கன்னா நம்மளுக்கு 4 நூலாக இருக்கும். இப்படி இந்த மாதிரி 4 நூலாக விட்டு லாக் பண்ணிக்கிட்டு பாருங்கள், அடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு ஹோல் இப்படி விட்டு இதே மாதிரி சேம் வந்து கீழே கிராஸாக விடணும். ஃபஸ்ட்டு ஒரு கிராஸ் வச்சிங்களா, மறுபடியும் பாருங்கள் இந்த பக்கத்தில் இருக்கிறது இந்த மாதிரி பெருக்கல் குறி. உங்களுக்கு இப்போ வந்து பட்டனை பார்த்தாவே இங்க பாருங்கள் இப்படி பெருக்கல் குறியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் குறி போட்ட மாதிரி ஒரு 4 டைம் பட்டன் தைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்க, அவ்வளோதான். இப்போ 2 டைம் பாருங்க, பார்த்தீங்களா முடிஞ்சிருச்சுங்களா. இப்போ வந்து லாக் பண்ணுறது எப்படின்னா, இந்த த்ரெட்டை வந்து இங்கே பாருங்கள், இப்போ பேக் சைடு இருக்கு இல்லைங்களா, இந்த பேக் சைடில் இந்த கிளாத் இருக்கு பாருங்கள், இந்த கிளாத்துக்குள்ளே ஊசியை விட்டு ஒரு 3 டைம் ஊசியில் வந்து ஒரு 3 டைம் நூலை சுற்றி இப்படி எடுத்துட்டிங்களா லாக் ஆயிரும். லாக் ஆனோடனே இப்படி வந்து கட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்களா பாருங்கள், நம்மளுக்கு வந்து இது பட்டன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பட்டன் மாட்டுறதுக்கு வந்து காஜா, இப்போ வந்து எல்லாம் காஜா போடுறதுக்கு வந்து மிஷின் வந்துருச்சு. அந்த கையில் வந்து எப்படி நம்ம காஜா பண்ணுறது, இப்போ பட்டன் வச்சுட்டோம் இல்லைங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டன் மாட்டுறதுக்கு வந்து காஜா வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த இடத்துல நம்ம காஜா இருக்குமோ அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு ஒரு அரை இன்ச் அளவு இப்படி ட்ரிம்மர் வச்சு இப்படி ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்படி ஓப்பன் பண்ணிக்கணும். ஒரு 1/2 இன்ச் அளவு ஓப்பன் பண்ணிக்கோங்க, அதிகமாகலாம் பண்ணிட வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு தைக்கும் போது இன்னும் அதிகமாகிரும். இது பார்த்தீங்களா 1/2 இன்ச் ஓப்பன் பண்ணிட்டோமா. இதுக்கு வந்து பார்த்தீங்களா சேம் நம்ம எம்மிங் பண்ணுறதுக்கு எப்படி ஊசி விடணும், ஊசிக்குள்ளே நூல் சிங்கிள் நூல் விட்டு டபுள் நூல் வேணும்னுமோ அந்த மாதிரி தான் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். வந்து பார்த்தீங்களா அடியில் இருக்கு இல்லைங்களா, இங்கே அடியில் வந்து பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா இது ஓட்டை போட்டிருக்கோங்களா, இப்படி இந்த கட் பண்ணிகிட்ருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கட் பண்ணிட்டுருக்கல இந்த இடத்துல இந்த கட் பண்ணதுலேருந்து கீழே வந்து சும்மா ஒரு பாயிண்ட் அளவுக்கு விட்டு இப்படி விட்டு இந்த பாருங்களா இந்த ஹோல், அதாவது இந்த கட் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயே விட்டு மறுபடியும் இங்கே பார்த்தீங்களா நம்ம நூல் அடியிலேருந்து நூல் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே இப்படியே வந்து இது கவரப் பண்ணிட்டு வரணும். இதுதான் வந்து காஜா. அதெல்லாம் அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டைலர் கடையில் காஜா பையன் வச்சுருப்பாங்க. இந்த காஜா போடுறதுக்கே வந்து ஒரு பையனை வந்து வேலைக்கு வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காஜா போடுறதுக்கு, பட்டன் அடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து மிஷின் வந்துருச்சு. அதனால் மேக்ஸிமம் வந்து எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ காஜாக்கு பட்டனுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் அடிச்சிடுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சிலர் வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன வேலை செய்யும் போதெல்லாம் கொண்டு போய் மிஷினில் போட்டுருக்க முடியாதுங்களா? அதுக்கோசரம் வந்து இப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், எப்படி தைக்கணும் என்ன ஏதுன்றது. பாருங்கள், இப்படி பக்கமாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விட்டு எடுக்கணும். அடியில் ஒரு விரல் வச்சுக்கோங்க, மேலே ஒரு விரல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதாயிரும். எவ்வளோ பொறுமையாக இது வந்து செய்கிறோமோ நம்ம வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இது பொறுமையாக வந்து நீட்டாக வரும். நீங்கள் டைலரிங் கற்றுக்கணுமே உங்களுக்கு வந்து பொறுமை ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பொறுமையாக இந்த டைலரிங் வேலை வந்து கற்றுக்கலாம். இந்த டைலரிங் வேலை கற்றுக்கிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து பொறுமை வந்துடும். எவ்வளோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுணுக்கமான வேலைங்க. பார்க்கும்போது ரவுண்டப்பெல்லாம் அதெல்லாம் வந்துடும். ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. இன்னும் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக வேணும்னா சேம் இதே மாதிரி இன்னொரு ரவுண்டு போட்டு வந்துடலாம். இதே மாதிரி இன்னொரு ரவுண்டு போட்டு வந்துட்டோமா இன்னும் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்களா ஒரு ரவுண்டு வந்தோடனே எவ்வளோ நீட்டாக இருந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ நான் இன்னொரு ரவுண்டு போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சிங்களா? முடியும் போது என்ன பண்ணுறீங்களா, இப்போ நம்ம இந்த ஹோல்ஸ்குள்ளே விடணும். இந்த ஹோல்ஸ்குள்ளே விடாமே இப்படி பக்கத்துலேயே விட்டுடலாம். இந்த ஹோல்ஸ்குள்ளே விடாமல் இந்த பக்கத்துலேயே விட்டு பேக் சைடுக்கு வந்து பாருங்கள், இப்படி ரவுண்ட் அப் பண்ணி ஊசி வந்து இதுக்குள்ளே விடுங்க. இதே மாதிரி வந்து ஒரு ரெண்டு ரவுண்ட் பண்ணி லாக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்களா காஜா எவ்வளோ அழகாக ரெடி ஆயிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் கொக்கி. இப்போ வந்து இந்த ஷர்ட்டுக்கு வந்து பட்டனு காஜா பட்டன். இப்போ ப்ளவுஸ் கொக்கி மெயினாக வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஷினும் கிடையவே கிடையாது. பட்டன் தைக்கிறது கூட மிஷின் இருக்குது, ஆனால் இந்த கொக்கி தைக்கிறதுக்கு மட்டும் மிஷின் கிடையவே கிடையாது. அதனால் வந்து மேக்ஸிமம் இந்த கொக்கி வந்து எல்லோரும் நம்ம கையிலே தான் வச்சு ஆகணும், கையிலே வைக்கணும். இல்லைனா டைலரிங் ப்ளவுஸ் தைக்கும் போது அது மிஷினில் தைக்கும் போது அது மிஷினில் தைக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்து வராது. இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த இடத்த கொக்கி வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு அங்கே வச்சுக்கிட்டு இப்படி விரலால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா இந்த 2 ஹோல் இருக்கு இல்லைங்களா, இந்த 2 ஹோல் ஃபஸ்ட்டு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபஸ்ட்டு ஹோலை வந்து விடணும். இதுக்கு சேம் வந்து பார்த்திங்கன்னா 4 நூல் இருக்கணும். அப்போ தான் வந்து இது ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்படி ஃபஸ்ட் டைம் விட்டு ரெண்டாவது டைம் விடும்போது இந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஊசிக்குள்ளே ஒரு ரவுண்டப் இதே மாதிரி இங்கே 2 டைம். இப்போ இது ரெண்டாவது டைம் விடும்போது இதே மாதிரி ஒரு ரவுண்டப். இப்போ இங்கே இந்த ஹோலில் வந்து 2 டைம் ஆயிடுச்சுங்களா. பக்கத்தில் இருக்கிற ஹோலுக்கு வந்து இப்படி விடணும். இப்படி விட்டு எதுவுமே வந்து ஊசியை இப்படி ஊசியை விட்டு ஊசியை வந்து ரவுண்டப் பண்ணிட்டோமா அந்த த்ரெட் வந்து முடிச்சு வாரி விழுந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொக்கி வந்து ஸ்ட்ராங் ஆயிரும். ப்ளவுஸே கிழிஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொக்கி தைச்சிட்டு கொக்கி வந்து கழண்டுட்டு வராது. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக தைக்கணும். இப்போ வந்து ஆயிடுச்சு. இந்த பக்கம் 3 ஸ்டிச் போட்டு இந்த பக்கம் 4 ஸ்டிச் ஆயிடுச்சுங்களா. இப்போ மேலே இந்த தலை பகுதி இருக்கு இல்லைங்களா, தலை பகுதியில் இங்கே கொக்கி இருக்குன்னா இந்த கொக்கிக்கு ஒரே ஒரு பாயிண்ட் மேலே இப்படி விட்டுக்கோங்க. மேலே விட்டு இப்படி இப்படி அடியில் ஊசி விட்டு இப்படி எடுத்துட்டு பாருங்க, இந்த கேப் இருக்கு இல்லைங்களா, இந்த கேப்புக்குள்ளே இந்த த்ரெட் இப்படி வந்துடணும். இப்படி விட்டு சேம் விட்ட இடத்துல மறுபடியும் விட்டு பாருங்க, இப்படி அடியில், அதாவது நூல் இப்படி இருக்குன்னா இப்படி அடியில் விட்டு மறுபடியும் ஊசி வந்து ஒரு ரவுண்டப் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 3 ஸ்டிச்சஸ் போட்டுக்கணும். ஒரு ஸ்டிச்சஸ் ஆச்சுங்களா. இப்போ வந்து ரெண்டாவது ஸ்டிச்சஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது ஸ்டிச்சஸ், இப்படி 3 ஸ்டிச்சஸ் வந்து போட்டோம். போட்டுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்களா, அந்த ஸ்டார்ட் பண்ண அந்த ஹோல்கிட்டே மறுபடியும் வரும். இப்படி விட்டு கீழே விட்டு ஒரு ரவுண்டப், மறுபடியும் இப்போ ஃபினிஷிங் பண்ண போகிறோம். ஒரு ரவுண்டப் இல்லாமல் ஒரு 3 ரவுண்டு போட்டு ஃபினிஷிங். இப்போ வந்து அவ்வளோதான். இது வந்து கொக்கி கட்டியாச்சுங்களா. இப்போ வந்து இந்த கொக்கிக்கு வந்து கொக்கி மாட்டுறதுக்கு லூப்பு, இந்த லூப் வந்து எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சேம் இதே மாதிரி 4 நூல் தான் இருக்கணும். இப்போ கீழே அடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ அடியிலேருந்து மேலே விட்டு ஒரு அரை இன்ச்சு கேப்பில் நம்ம எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுமோ அங்கே இடத்துல இப்படி ஊசி வரணும். இந்த மாதிரி 2 டைம்.
இப்போ 2 டைம் விட்டோமா. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இந்த 2 டைம் விட்டுருக்க இந்த நூல் இருக்குல்ல, இந்த நூலுக்குள்ளே தான் ஊசி விடணும். இந்த நூலுக்குள்ளே ஊசி விட்டு, இந்த ஊசி வந்து பார்த்திங்கன்னா இந்த நூலுக்குள்ளே இதுக்குள்ளே இப்படி விட்டு இந்த மாதிரி லாக் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்களா, நூல் எப்படி போட்டுக்கோங்க. நூல் எப்படி போட்டு இது எதுக்கு இப்படின்னா இப்படி விடாமல் இப்படி கிராஸாக விடுறேன் அப்படின்னா, இப்படி விட்டால் வந்து துணியை வந்து நம்ம ஓட்டை போட்டுருவோம், துணி கிழிஞ்சிட்டு போயிடும். அதனால தான் வந்து இப்படி நான் கிராஸாக விடுறேன் ஊசியை. பாருங்க, இப்படி விட்டு இப்படி இழுங்க. இதே மாதிரி வந்து லாஸ்ட்டு ஃபைனல் ஆன உடனே இப்படி இழுத்துட்டுட்டு இப்போ வந்து ஊசியை வந்து பேக்கில் விட்டுடலாம். பேக்கில் விட்டு இப்போ என்ன பண்ண, இதே ஒன்று இந்த மாதிரி 2 முடிச்சு பார்த்தீங்களா, கொக்கிக்கான லூப்பும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து தைக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொக்கி எதுக்கு யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பொட்டை பிள்ளைங்களுக்கு பாவாடை தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பாவாடை வந்து மாட்டுறதுக்காக இந்த கொக்கி வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கு இந்த கொக்கி இப்போ பாருங்க, இது இப்படி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து இங்கே மேலே தான் வந்து நம்ம லாக் பண்ணுறோம், அடியிலேருந்து விடணும். இதுக்கு சேம் கொக்கிக்கு நம்ம எப்படி 4 நூல் இருக்கணுமோ அதே மாதிரி தான் இருக்கணும். ஒரு 3 டைம் இந்த மாதிரி லாக் பண்ணிடுங்க. இந்த ஓலுக்குட்டு ஒரு 3 டைம் இங்கே லாக் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்களா, இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா, இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து இந்த வளைவு இருக்கு இல்லைங்களா, இந்த வளைவிலிருந்து இந்த வளைவு ஒட்டி இந்த ரவுண்டுக்கு வந்து நம்ம ஊசி வரணும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குத்தி இதே மாதிரி வந்து ஒரு 3 டைம் வந்து இப்படி வந்து இங்கே லாக் பண்ணிடுறோம். இப்படி லாக் பண்ணிவிட்டு அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோலுக்குள்ளே இப்படி கிராஸாகவே இதுக்குள்ளார இப்படி விடுங்க.
இதில் வந்து நான் உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்குன்றதுக்காக இப்படி சொல்லிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணணும்னா இந்த ஓலு இந்த ஓலு இந்த ஓலு ஒரு 3 3 ஸ்டிச்சஸ் போட்டுட்டு லாக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி லாக் பண்ணால் சீக்கிரமாக வந்து கலண்டுக்கும், இந்த கொக்கி வந்து தாங்காது. ஏன்னா இது இடுப்புக்கு போடுற கொக்கி இல்லைங்களா, அதுக்காக தான் வந்து நான் இந்த அளவுக்கு வந்து நாங்கள் லாக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். சேம் 3 ஸ்டிச்சஸ் ஆயிடுச்சுங்களா. இந்த 3 ஸ்டிச்சஸ் ஆனவுடனே சேம் இந்த சைடு எப்படி லாக் பண்ணுமோ அதே மாதிரி இந்த சைட்லேயும் அதே மாதிரி தான் சேம் அப்படியே தான் லாக் பண்ணணும். அதே மாதிரி 3 டைம் லாக் பண்ணணும். இப்போ 3 டைம் லாக் ஆன உடனே பாருங்கள், இந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா இந்த சைடில். இப்போ இந்த ஸ்டார்டிங்கில் இந்த ஹோல் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ இந்த ஹோல் வந்து ஃபினிஷிங் பண்ணுறோம். இது ஃபினிஷிங் பண்ணும்போது பாருங்கள், இப்படி அடியில் விட்டு இந்த ஓட்டைக்குள்ளே வந்து இப்படி ஒரு 3 சுற்று சுற்றி ஃபினிஷிங் பண்ணிடுறோம். இப்போ வந்து இதை மாட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கிளாத்தில் அப்படி மடித்து மாட்டுற மாதிரி வந்து பண்ணிவிடுவாங்க. இல்லை அதோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கொக்கி இருக்குது. இது மாட்டுறதுக்கு இதை வந்து இப்படி நம்ம வச்சுட்டு எந்த இடத்துல நம்ம மாட்டுறோமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். வச்சுட்டு இங்கே பாருங்கள், மேலே ஒரு ஓலு கீழே ஒரு ஓலு இருக்குது. இந்த ஓலுக்குள்ளேயும் இந்த ஓலும் வந்து நம்ம லாக் பண்ணுற போகிறோம். இப்படி எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல இப்படி வைங்க. இப்படி வச்சு சென்டராக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிட்டு அடியிலேருந்து விடுங்க. அடியிலிருந்து விட்டு இந்த மாதிரி பாருங்க, இப்படி விட்டு ஒரு ரவுண்டப். எல்லாத்துக்குமே லாக் பண்ணணும். நம்ம வந்து த்ரெட்டை வந்து லாக் பண்ணணும். ஊசிக்குள்ளே ஒரு ரவுண்ட் பண்ணிங்களாவே லாக் ஆயிரும். இந்த ஒரு 3 லாக் ஆயிடுச்சுங்களா. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஓலுக்குள்ளே விட்டுறலாம். இப்போ விட்டுட்டு இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து கீழே, இப்போ மேலே வந்து லாக் பண்ணிட்டோம், இப்போ கீழே வந்து லாக் பண்ணுறோம். கீழே இதுக்குள்ளே விட்டு ஊசி லாக் பண்ணிடுங்க.
ஓகேங்களா? பாருங்கள், லாக் பண்ணிவிட்டு இப்போ நார்மலாக ஃபினிஷிங் எப்படி உங்களுக்கு சொல்லுவேன் இல்லைங்களா, இதே தான். லாக் வந்து உங்களுக்கு எப்பயுமே வந்து உள், அதாவது பேக் சைடில் லாக் பண்ணும்போது இதே மாதிரி தான் முடிச்சு போடணும். ரெண்டு முடிச்சு போட்டு இப்போ கட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சுங்களா. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணுறது பட்டன். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இப்போ விட பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தாத்தா தைக்கிற சட்டைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பட்டன் தான் வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி பட்டனை விட இந்த மாதிரி பட்டன் தான் வந்து நிறைய பேர் விரும்பி வச்சுக்குவாங்க. இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பட்டன் விரும்புகிறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஃப்ரெஷ் இருக்குங்க பார்த்தீங்களா, இப்படி இது வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணுறது. இப்படி வந்து இது ரெண்டாக எடுத்துட்டு இப்போ இப்படி தான் வந்து நம்ம தைக்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்படி வச்சு நம்ம எந்த இடத்துல வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம எங்கே வைக்கணும் அப்படின்றத மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் ஆகட்டும் சட்டை ஆகட்டும் எந்த ஒரு கிளாத்லையும் நம்ம வந்து எந்த இடத்துல வைக்கணுன்றதை மார்க் பண்ணிக்கணும். சேம் அதே மாதிரி தான் அடியிலேருந்து விடுறோம். அடியிலேருந்து விட்டோடனே இப்படி சைட்லேருந்து உள் பக்கமாக விட்டு ஒரு லாக். ஒரு லாக். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஓலுக்கும் வந்து ரெண்டு ரெண்டு லாக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து 4 ஓல் இருக்குது, அதனால் ரெண்டு ரெண்டு லாக் பண்ணிட்டாவே நம்மளுக்கு போதுமானது. ரெண்டு லாக் போட்டாவே இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நின்றுடும். ஏன்னா இதுக்கு வந்து நாலா பக்கமும் இருக்குது, அதனால் வந்து நாலா பக்கமும் நம்ம வந்து லாக் பண்ண போகிறோம். பாருங்க, இப்படி அடியில் விட்டு மேலே இந்த ஓலுக்குள்ளே விட்டு ஒரு ரவுண்டப், அடியில் விட்டு மேல் பக்கமாக விட்டு ஒரு ரவுண்டப். ஐயோ கொக்கி வைக்கிறதா அப்படின்னு ரொம்ப வந்து யோசனை பண்ணிகிட்டே இருப்பீங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எவ்வளோ ஒரு ஈஸி, அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் இதாச்சுங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபினிஷிங் வந்துட்டு ஒரு 2 சுற்று அல்லது 3 சுற்று சுற்றி பாருங்க, இது வந்து ஆயிடுச்சுங்களா. இப்போ இதுக்கு ப்ரெஸ் பண்ணுற பட்டன் இது சேம் அதே மாதிரி தான். 4 ஹோல் இருக்கு இல்லைங்களா, இந்த 4 ஹோலுக்கும் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு டைம் லாக் பண்ண போகிறோம்.
இப்போ லாக் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்களா பட்டன் கட்டுறது, அது காஜா குக்கி கட்டுறது, இதுக்கு லூப்பு, இந்த குக்கி இப்படி இதுக்கு இது இந்த குக்கி கட்டுறது, இதுக்கு தகுந்த மாதிரி இந்த பட்டன் ஃப்ரெஷ் பட்டன் தைக்கிறது, எம்மிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பார்த்துட்டோம். இதோட வந்து உங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொன்னேன். இப்போ அந்த சர்ப்ரைஸ் கிளாஸ் என்னன்றது பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு த்ரெட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸாக வேணுமோ அது பார்த்தீங்கன்னா நான் வந்து எம்ப்ராய்டிங் நூலே வந்து பார்த்தீங்கன்னா திக்னஸாக வேணும் வந்து எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து எடுத்துகிட்டு இது ஏதாச்சும் ஒரு இதில் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்காக வந்து இப்படி வந்து கட்டிக்கலாம். இப்படி வந்து ஒரு ரெண்டு முடிச்சு போட்டு இப்படி கட்டிக்கோங்க. இப்படி கட்டிட்டு பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட்டு இவ்வளோ இந்த நீட்டாக இருக்கலாம். இந்த நீட்டாக இருக்கிறத நம்மளுக்கு கை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி, அதாவது இந்த சைடு இந்த நூல் இப்படி இருக்கலாம், இந்த சைடு கை இப்படி விடுங்க. இப்படி விட்டு இங்கே பாருங்கள், இப்படி லாக் பண்ணி இப்படி லாக் பண்ணி இப்படி இழுங்க. இப்படி இழுத்திங்கன்னா ஒரு முடிச்சு வரும். இந்த முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்டிங் இங்கே விட்டுருங்க. இங்கே விட்டு இப்படி டைட்டாக இழுத்துருங்க. இப்படி இழுத்துட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு விரல் தான் உங்களுக்கு வேலை. இந்த ரெண்டு விரலுக்குள்ளே இந்த த்ரெட் இப்படி இழுத்து இப்படி விடுங்க, இப்படி விடுங்க. பார்த்தீங்களா, இப்போ ரெண்டு விரல் கஷ்டமாக இருந்துச்சு, இந்த மாதிரி மூணு விரல் விட்டுக்கலாம். வச்சு இப்படி விடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கைக்கு கட்டும் இல்லைங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைலாக வந்து கைக்கு கட்டிக்குவாங்க. அதுக்கு வந்து நம்ம இதை ரெடி பண்ணுறது. இப்போ வந்து ரக்ஷாபந்தத்துக்கெல்லாம் அவங்கவுங்க தங்கச்சி மாருங்கெல்லாம் வந்து அண்ணனுக்கு வந்து நம்ம கையால் வந்து ஒரு ராக்கி பண்ணி கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு முடிச்சா போடுங்க. இதுலேயே உங்களுக்கு மணி வேணும்னீங்களா இதுக்குள்ளே அப்படியே இந்த இது த்ரெட் இருக்குங்களா, இந்த த்ரெட்டுக்குள்ளே நம்ம மணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இது உங்களுக்கு நான் பேசிக்காக தான் சொல்லித்தரேன். முடிச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு பாருங்கள். ஃபைனலாக வந்து இது இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே விட்டு ஃபைனலாக இது முடிச்சு போட்டுக்கலாம்.
பாருங்க, முடிச்சு வந்து இந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு. இது வந்து இப்படி கையில் கட்டிக்கலாம். பாருங்க, கை கட்டிக்கலாம். இந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்னு. இதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கிளாஸ்லேயும் வந்து ஃபைனலாக இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஒரு கிளாஸ் நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நாள் கிளாஸில் வந்து எல்லாம் எம்மிங் பண்ணுறது, கொக்கி கட்டுறது, அதோட சர்ப்ரைஸ் கிளாஸு எல்லாமே வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.